வணக்கம், சலாம் அலைக்கும். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, குவைத் டவரில் முக்கியமான பிரமுகரோட இப்போ வந்து இங்கே வந்து உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா அனைத்து மக்கள் கட்சி அரசியல் கட்சியுடைய founder and president Rajeswari Priya madam வந்து குவைத்துக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கத்துடைய முப்பெரும் விழாவிற்கு இங்கே வந்து நான்கு நாள் பயணமாக குவைத்துக்கு வந்தாங்க. இவங்களுடைய பயணம் எப்படி இருந்தது, அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருந்தது, அவங்களுடைய அரசியல் எப்படி அவங்க ஈர்க்கப்பட்டது அப்படிங்கிறதான் இப்போ வந்து நம்ம கேட்க போகிறோம். வணக்கம் மேடம், நான் தான் கங்க கோபால், GKN Production founder and president.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களை குவைத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் கொடுக்கணும். முதல்ல உங்களை பற்றி அறிமுகம் சொல்லுங்கள்.
நிச்சயமா. அதாவது நான் வந்து பார்த்துருப்பீங்க, நான் பாட்டாளி மக்கள் கட்சியில ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்தேன். அதன் பிறகு நான் ஒரு தனியாக ஒரு கட்சி தொடங்கி அனைத்து மக்கள் அரசியல் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஒரு பேரை சட்டமன்ற தேர்தலில் நான் களம் காண வச்சேன். ஏன்னா வந்து ஒரு சாமானியரா இருந்து எந்த பின்புலமும் இல்லாம அரசியல்ல பயணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பயணம் செய்து வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு நிறைய போராட்டங்களை முன்னெடுக்கிறேன், ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கேன். மக்களுக்காக ஒரு தூய்மையான மக்கள் பணியாளரா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக மக்களும் உலக அளவுல உள்ள தமிழர்களும் சரி, தமிழகத்துல உள்ள பலரும் என்னுடைய கருத்துக்களுக்கு ஆதரவாகவும் நமது கட்சியில சேர்வதற்கு விருப்பமாகவும் இப்பதான் நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் வளருவேன்னு நான் நம்புறேன்.
மிக்க நன்றிங்க மேடம். நீங்கள் வந்து ஆக்சுவலாக நாங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் வந்து சிங்கப்பூரில் வந்து ஃபேமிலியோட நீங்கள் வசித்ததை வசித்ததாகவும் அங்கே பணியாற்றுறதாகவும் சொல்கிறாங்க. உங்களை எப்படி வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கு லீவில் வரும்போது உங்களுக்கு வந்து இந்த அரசியல் உங்களுக்கு ஈர்க்கப்பட்டதா, அல்லது நீங்கள் உங்களுக்கு வந்து உணர்வுபூர்வமாக வந்ததா? நீங்கள் எப்படி அது பாட்டாளி மக்கள் கட்சியில் முதல்ல உங்களை வந்து எப்படி அறிமுகப்படுத்திக்கிட்டீங்க? அது எதனால் நீங்கள் வந்து அரசியலுக்குள்ள வரணும்னு தோணுச்சு?
இல்ல, அது சிறிய வயதிலிருந்தே அரசியல் அப்படிங்கிறதுங்க ஒரு நாள்ல முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு காரியமா எனக்கு தெரியல. உணர்வு பூர்வமா நம்ம ஒரு அரசியல்ல இறங்கணும்னா அது சிறிய வயதிலேயே அந்த எண்ணம் இருக்கணும். எனக்கு நான் மூன்று நான்கு வயது இருக்கும்போது என்னுடைய அப்பா வந்து கம்யூனிஸ்ட்ல இருந்தாங்க. கம்யூனிஸ்ட்ல இருக்கும்போது அவர்களுடைய அந்த தேர்தல் சார்ந்த விஷயங்களை எல்லாம் நான் உன்னிப்பா கவனிப்பேன். அவர்களுடைய அரசியல், கம்யூனிஸ்டோட அரசியல் அப்போ அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முழுவதுமாக மக்கள் நலன் சார்ந்து இருந்த காலகட்டம் அது. அதனால அதுல ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் அந்த சிறிய வயது நான்கு வயதுல இருந்து ஆறு வயதுக்குள்ளேயே நம்ம மைண்டுக்குள்ள ஒரு அரசியல் நோக்கம் வந்துட்டு, அதன் பிறகு என்னுடைய அப்பா வந்து சுயேட்சையாக வார்டு கவுன்சிலரா வேதாரண்யத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல களம் கண்டாங்க. அப்ப எனக்கு ஒரு பதினான்கு வயது இருக்கும். பள்ளிக்கூடத்தை லீவ் போட்டுட்டு அவங்களுக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்காக ஒரு பத்து நாள் வந்து அந்த மக்களை எல்லாம் சந்திக்கிறது, ஓட்டு கேட்கறது, அதற்கு அதற்கான வாசகங்களை நானே தயார் செய்யறது மக்களுக்கு பிடித்த மாதிரி. அப்ப சுயேட்சையா களம் காணும் போது வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா அங்க எதிர்த்து நின்றவங்க வந்து திமுகவோட நகர செயலாளர், ஒரே உறவினர் கூட. அதனால நம்ம ஏரியாலெல்லாம் ஒண்ணு உறவுக்காக சொந்தங்களுக்காக ஓட்டு போடுவாங்க, அல்லது கட்சிக்காக ஓட்டு போடுவாங்க. அப்படி இருக்கும்போது சுயேட்சையாக ஏன் முயற்சின்னு சொல்லி அப்பாவை எல்லாருமே பின்வாங்க சொன்னாங்க, வாபஸ் வாங்கிடுங்கன்னு சொன்னாங்க. அப்பாவை நான் தான் சொன்னேன், இல்லப்பா நீங்க நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, நில்லுங்க, நம்ம நம்மளால முடிஞ்ச பணிகளை நம்ம செய்வோம், செலவு செய்யாமல் செய்வோம்னு சொல்லி ஒரு எளிய முறையில சைக்கிள்ல என்னுடைய வாய்ஸை வந்து கேசட்ல ரெக்கார்ட் பண்ணி ஆப்பிள் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி என்னோட வாய்ஸ்ல பேசி, அதுக்கப்புறம் வீடு வீடா ஏறி, அப்ப அந்த வயசுல வந்து அது ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. இறுதியாக அப்பா வெற்றி பெற்றுட்டாங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ஸை கொடுத்தது. ஏன்னா நிச்சயமா தோத்து போயிடுவாங்கன்னு நினைச்ச இடத்துல வெற்றி பெற்றது. அதன் பிறகு மக்கள்கிட்ட நன்றி சொல்ல போகும்போது எல்லாருமே நன்றியை வந்து உங்க பொண்ணுக்கு சொல்லுங்க, பிரியா ஓட்டு கேட்டதுனாலதான் நாங்க ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் சொல்லும் போது எனக்கு ஒரு ஆர்வத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் கொடுத்தது. அந்த மக்கள் பணி அப்படிங்கிறது நாங்க என்னென்ன சொன்னோமோ அது எல்லாவற்றையுமே நான் அப்பாவை விட்டு செய்ய சொன்னேன். நம்ம மக்களுக்கு என்னென்ன சாலையா இருக்கட்டும், மின்விளக்கா இருக்கட்டும், அந்த மயான வசதி, அது மாதிரி நிறைய கேட்டிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே செய்யணும்னு சொன்னோம். அதன் பிறகு நான் பதினோராம் வகுப்பு படிக்கும் போது எங் நான் வசிக்கின்ற ஊர்ல திருத்துறைப்பூண்டி நகரத்துல ஆஹ் வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடியவங்க கூட என்கிட்ட வந்துதான் நம்ம வார்டோட பிரச்சனை என்னன்னு அதற்கு தீர்வும் என்கிட்ட தான் கேட்பாங்க. நான் பள்ளி படிக்கும் போது அந்த அரசியல் அப்படிங்கிறது மக்களை மிகவும் நேசிக்கிறதுனால அது எனக்குள்ள வந்துட்டு அந்த ஆர்வத்தை நம்ம வந்து இது மாதிரி தொடங்கும் போது அப்புறம் பின்னாடி வந்து பார்த்தா பொருளாதார நெருக்கடி, படிப்பு, பொருளாதார இன்மை, இதனால நம்ம அப்படியே வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். ஆனா ஒரு கட்டத்துல பொருளாதாரத்துல ஓரளவுக்கு நம்மளால சஸ்டைன் பண்ணிட முடியுன்ற நிலைமை வரும்போது நம்மளோட உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த கனவு திரும்பவும் ஒரு தட்டி எழுப்பப்படும். அப்பதான் அந்த அரசியல் கனவு நமக்குள்ள வருது. அந்த சூழ்நிலையில இந்தியாவுக்கு போறதுக்கு முடிவெடுக்கிறோம். என் கணவரும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. குடும்பத்தோட நாங்க குழந்தைகள்லாம் அழைச்சிக்கிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு அப்போ இரண்டாயிரத்தி பதினாறுல வந்தோம். சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டுல எப்படி இருக்கும்னு. தேர்தல்னாவே திருவிழா மாதிரி எல்லாருமே பணம் வாங்கிக்கிட்டு ஓட்டு போடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் பார்த்தோன்னா அரசியலுக்கு போகணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. ஆஹ் அந்த எண்ணம் அந்த எண்ணம் இருந்தது. அதன் பிறகு ஜல்லிக்கட்டு போராட்டத்துல பங்கேற்றேன் மெரினா பீச்ல.
ம்.
அப்போ அப்போ வந்து ஒரு ஒரு இயற்கை விவசாயம் குறித்த ஒரு நிகழ்ச்சிக்கு நான் சிறப்பழைப்பாளராக போகக்கூடிய சூழ்நிலை. அங்க ஒரு திரைப்பட இயக்குனரை சந்திக்கிறேன். அவர் தான் நம்மளை வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அறிமுகப்படுத்துறாங்க.
ஓ! ஓகே.
அறிமுகப்படுத்தி அதன் பிறகு எனக்கு வந்து அன்புமணி அவர்கள் நான் வெளிநாட்டிலேருந்து பார்க்கும்போது நிச்சயமாகவே சொல்லணும்னா அந்த நம்ம அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நம்ம எப்படி இருக்கணும், நம்மளோட மாநிலம் ஒரு மழை பெஞ்சா இவ்வளவு தண்ணி தேங்குது, ஒரு சிறிய மழைக்கு கூட சாலைகள்லாம் தாங்க மாட்டேங்குது, அதற்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன மாதிரி நம்ம அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களோட தேர்தல் அறிக்கையில நல்லா இருந்துச்சு இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில. அதன் அடிப்படையில மக்கள் பணிக்கு போகணுங்கிறத தவிர எனக்கு நான் சாதியை சார்ந்தோ அல்லது எனக்கான சுயநலம் சார்ந்தோ நான் அரசியலுக்குள்ள வரணும்னு நினைக்கல. முழுவதுமாக மக்கள் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து அரசியலுக்குள்ள வரணும்னு நினைக்கும் போது சரி பரவாயில்ல நாம கட்சியில சேரலாங்கிற ஒரு முடிவெடுத்தேன். அப்ப மாநில இளைஞரணி செயலாளர் பொறுப்பு கொடுத்தாங்க. என்னால முடிந்த அளவுக்கு சிறப்பாக தான் செயலாற்றுன்னு எல்லாருமே சொல்றாங்க. இன்றளவிலுமே எனக்கு அதுல ஒரு திருப்தி இருக்கு. நிறைய இளைஞர்களை அரசியல் படுத்தியிருக்கேன். அவர்கள் அரசியல்னா என்னங்கிறத பல மேடைகள்ல நான் நிறைய பேசியிருக்கேன். உம் சில காரணங்கள்னால நான் வெளியில வந்துட்டேன்.
சூப்பர் மேடம், நீங்க நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. நீங்க வந்து ஒரு நண்பர் மூலயமா உங்களை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டீங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கை நல்லா இருந்துச்சு, அதனால நான் இணைஞ்சிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. அது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். ஆனா வந்து இப்போ அந்த கட்சியில நீங்க எத்தனை எத்தனை மாதங்கள் பயணித்தீங்க அப்படிங்கிறது கேள்வி அல்ல. பிரபலமா பேசப்படுறது எப்படின்னா, அது வந்து ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு கட்சி, அதை சார்ந்து தான் அவங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பேசுறாங்க. நீங்க அதுல பயணித்ததால உங்களுக்கு அது வந்து பொதுவான ஒரு கட்சியா இருந்துச்சா, இல்ல அது உங்க சமுதாயம் சார்ந்து தான் போயிட்டு இருக்காங்களா?
இல்ல, அதாவது என்னை பொறுத்தளவுல எனக்கு வந்து அவங்க முக்கியமான பதவி கொடுத்து என்னுடைய பேச்சுகளை எல்லாரிடமும் கொண்டு சேர்க்கும் வகையில் எல்லாம் இருந்தது. பட் பெரும்பான்மையாக அது தொடங்கிய இடம் அப்படிங்கிறது முக்கியமாக ஒதுக்கப்பட்ட, அதாவது ஒடுக்கப்பட்ட இனமாக கருதக்கூடிய வன்னியர்களுக்காக அவர்களுடைய கோட்டா சிஸ்டம் இது மாதிரியான விஷயத்துக்காக தான் இது வந்து தொடக்க காலத்துல செயல்பட்டிருக்குங்கும் போது அதுல இருந்து பிரிச்சு யாராலையும் பார்க்க முடியாதுங்க. அதை வந்து இப்ப இதுக்கு மட்டுமா அப்படின்னா அதுக்கு மட்டும் இல்லை, ஆனா அதுக்கு பெரும்பான்மையாக அவங்க ஆதரவு கொடுத்து அவர்களை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லணுங்கிறதுல குறிக்கோளாக இருக்கிறது. நான் தவறாக சொல்லவில்லை, உண்மையாகவே வந்து அவங்க முன்னேறணுங்கிறது தான் என்னோட நோக்கமும். அதனாலதான் நான் வந்து எல்லாம் தெரிந்தும் சரி நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களுக்காக, அந்த தமிழக மக்கள்ல ஒடுக்கப்பட்ட மக்களோட குரலாக நாம இருக்கிறதுல என்ன தவறுங்கிறதன் அடிப்படையில தான் என்னை சுற்றத்தார் எல்லாருமே இது வன்னியர் கட்சி, நீ ஏன் சேர்ற, ஆமா அந்த சாதி இல்லையே அப்படின்லாம் சொல்லும் போது கூட நான் சொன்னது, நான் சாதி பார்ப்போல் கிடையாது, எனக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைவருமே எனக்கு சகோதர சகோதரிகள் மாதிரி தான், நான் எந்த களத்துல இருந்தாலும் அவர்களுக்காக போராடுவேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சேர்ந்தேன்.
ஆமா மேடம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியில பாத்தீங்கன்னா அவங்க அந்த சமுதாயத்துல உள்ளவங்க மட்டும் பொறுப்பாளர்கள் இல்லை. ஏன்னா ஜி கே மணி அண்ணனா இருக்கட்டும், இல்ல நீங்களா இருக்கட்டும், இன்னும் பல பேர் வந்து மற்ற மற்ற சமுதாயத்திலேருந்து டாக்டர் ஐயா ராமதாஸ் ஐயா வந்து பொறுப்புகள் வழங்கி அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த கட்சியை வளர்த்து வந்தாங்க. ஸோ அந்த அந்த கட்சியில் நீங்கள் வளர்ந்ததை இப்போ நீங்கள் புறக்கணிச்சிட்டு, அதை புறக்கணிக்கல, உங்களுடைய உங்களுடைய கோரிக்கையை அவங்க ஏற்றுக்கொண்டதின் காரணமாக நீங்க விலகி வேற ஒரு கட்சியில் இணையாமல் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அப்படின்னு வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. இது எதை நோக்கக்காக ஆரம்பிச்சீங்க? ஏன் நீங்க மற்ற கட்சிக்கு போகாம இன்னைக்கு வந்து ஏன்னா அஇஅதிமுக அல்லது திமுக என்ற ஒரு மாபெரும் ஒரு தமிழ்நாட்டின் ஒரு அரசியல் தளத்துக்குள்ள இன்றைய அரசியலா இருக்கட்டும் பல கட்சிகள் வந்துடுச்சு. ஸோ அதை நோக்கி தான் நம்மளும் ஒரு கட்சிக்குள்ள ஆரம்பிச்சு இல்லை ஒரு கூட்டணியாகவோ இல்லை மக்களை திரட்ட வேண்டும் என்பதற்காகவோ இல்லை பெண்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவோ எதற்காக நீங்க உங்களுடைய அனைத்து மக்கள் அரசியல் கட்சி என்று தொடங்கியதற்கான காரணம் என்ன?
அதாவதுங்க, பொதுவாகவே ஒரு தனி மனிதர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது, ஒரு மாபெரும் சக்தி தான். இப்ப நான் வந்து மற்ற கட்சிகளுக்குள்ள சேரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் எனக்கு எப்போ வந்துச்சுன்னா, நான் ஒரு கட்சியில இருந்து நம்ம பயணிக்கும் போது ஏற்படுகின்ற அனுபவம் அப்படிங்கிறது அதை கற்றுக் கொடுத்தது. இருந்த போதிலும் நான் மக்களுக்கான பயணத்தை மேற்கொள்ளணும்னு நினைக்கும் போது அதுல இருந்து விலகியும் இருக்க முடியாது. அரசியலை விட்டு விலகி என்னால ஒரு என்ஜிஓ நடத்துங்கன்னா முடியாது. ஏன்னா என்ஜிஓ அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல என்னால உதவி செய்ய முடியுமே தவிர ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு நூறு ஆண்டுகளுக்கு தேவையான ஒரு சிஸ்டம் சேஞ்சோ அல்லது மக்களுக்கு எதிர்காலத்துக்கு பயன்படக்கூடிய ஏதாவது ஒரு சட்ட திருத்தமோ அது மாதிரி எல்லாம் செய்யணும்னா கண்டிப்பாக அதிகாரம் தேவை. அப்ப அதிகாரத்தை நோக்கி அரசியல் தேவைப்படுது. பிற கட்சிகள்ல நான் இணைஞ்சா என்னுடைய சுயநலத்துக்காக நான் அரசியலுக்குள்ள வந்த மாதிரி ஆயிடும். இப்பவே நான் கட்சி தொடங்கி ஆறு ஆண்டுகள் ஆயிட்டு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்கி ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சு ஆறாவது ஆண்டு வந்துருச்சு.
ம்
அப்படி இருக்கும்போது மக்களுக்கு சில பேர் வந்து உடனடியாக வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க. என்னை போன்ற சிலர் வந்து கடின உழைப்புனாலையும் நீண்ட நெடுந்தூர பயணத்தினாலையும் நம்ம மக்கள் பணியை செய்து கொண்டே இருப்போம். கண்டிப்பாக ஒரு நாள் மக்களுக்கு அது புரியுங்கிற ஒரு நம்பிக்கையில நான் இருக்கேங்க. ஏன்னா பெண்களுக்கு அரசியல்ல முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது மிகவும் குறைவாகத்தான் இருக்கு. இன்னொன்னு எனக்கு கருத்து சுதந்திரமும் தேவைப்படுது. என்னோட கருத்துக்களை மக்களுக்காக எந்த நேரத்திலுமே எந்த தயக்கமும் இல்லாம நான் கொடுக்கணும். இப்ப வேற கட்சிகள்ல இருந்தா எனக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அந்த தடைகள்லாம் நான் மீறக்கூடாது. ஏன்னா அதுக்குள்ள இருந்தோம்னா அப்படிதான் இருக்கணுங்கிற ஒரு புரோட்டோகால் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் புரோட்டோகால்.
அந்த புரோட்டோகால்ஸ்லாம் நான் மீற முடியாது. இப்ப எனக்கு சுதந்திரமாக மக்களுக்கானவளாக நான் இருக்கேங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அது வந்து இது சட்டமன்ற உறுப்பினரா இருக்கணும், நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கணும், இவற்றையெல்லாம் கடந்து ஒரு பெண் அரசியல் கட்சி தலைவராக இருந்து இன்றைக்கு தன்னுடைய கருத்துக்களை வெளியிடும் அளவுக்கு மீடியாக்களும் அதை கொண்டு செல்றாங்க. அதுவும் எனக்கு மகிழ்ச்சி. மக்களும் நிறைய பேர் நாம என்ன கருத்து சொல்றோங்கிறத கவனிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. இந்த நிலையை உருவாக்கி கொடுத்து இந்த நிலைக்கு நான் உருவாக்கி இருக்கிறதுக்கு உண்மையாகவே நான் எல்லாருக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க.
உண்மையே மீடியான்னு சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது மேடம். இரண்டு ஒன்றரை வருடத்திற்கு முன்போ இல்லை இரண்டு வருடத்துக்கு முன்போ இந்த ராஜேஸ்வரி பிரியாங்கிறவங்க வந்து உலக மக்களுக்கு அறிமுகம் இல்லாட்டி போனாலும் இந்த மீடியா என்கின்ற ஒரு சகோதரர்கள் சகோதரிகள் தான் அவங்களை வந்து அதிகமாக வெளிக்கொண்டு வந்ததுக்கான காரணம். இன்னைக்கு நீங்க குவைத்துக்கு வந்தது கூட வந்த அந்த வீடியோ மூலியமாக தான் நீங்க வந்து எங்களுக்கெல்லாம் பிரபலமானீங்க.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது தொலைக்காட்சியை விட YouTube channels.
அதுல வந்து ஒரு S YouTube channels தான் உங்களை வந்து அதிகமாக வெளியில கொண்டு வந்தது.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அதுல வந்து ஒரு முக்கியமா உங்களை பத்தி பேசப்பட்டது எப்படின்னா, உங்களுடைய அந்த அதிகாரம், அந்த உங்கள் குடும்பத்தோடு ஒருத்தோர ஒருத்தியாக, உங்கள் குடும்பத்தில் ஏற்றவளாக நான் உங்களுக்குள்ள கடமைகளை சரி செய்வதற்காக நான் வந்து அந்த அரசியல் பணியில் ஏற்று வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வரலாறு தெரியுமா, என்னுடைய அதிகாரம், நான் வந்த வழி தெரியுமா அப்படின்னு பேசுறீங்க. அது எதை வைத்து நீங்க அந்த வார்த்தையை சொன்னீர்கள்? ஏன்னா பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டது, பல பேர் வந்து வரிகளாக எழுதியிட்டார்கள். ஆனால் நீங்க சொன்னதற்கான அர்த்தம் என்ன? அதை இப்போ நீங்க நிறைய சொல்லிட்டீங்க.
நிச்சயமா இல்ல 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 நான் நிச்சயமா சொல்லணுங்க.
பட் இருந்தாலும் குவைத்து மக்களுக்கு அந்த வரலாறு என்பது என்ன?
இது நான் இது யாருமே அவ்வளவா கேட்கல.
ஏன்னா அதுதான் வந்து ஆமா.
என்னன்னா ஆஹ் உண்மையாகவே நான் அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்து இந்த புகைப்பிடிக்கிற பழக்கத்துக்கு எதிராக நிறைய பேட்டிகள் கொடுத்திருக்கேன், நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கேன்.
ம்.
அந்த ஆய்வுகள்ல பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் வந்து ஆஹ் சினிமாவோட இன்ஃபுளுயன்ஸ்னாலதான் புகைப்பிடிக்க தொடங்குனாங்கிற செய்தியை நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேங்க. அதே மாதிரி பதிமூணு வயதுக்கு கீழே உள்ளவங்க சிகரெட் குடிக்க தொடங்கினவங்க அறுபது சதவீதம் பேர் பதிமூணு வயசுக்கு முன்னதாகவே புகைப்பழக்கத்துக்கு தொடங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது சிறுவர்களை பாதிக்க கூடாது இந்த புகைப்பழக்கம்ங்கிறத நான் இன்னைக்கு நேத்து இந்த நடிகருக்காக அந்த நடிகருக்காகலாம் நான் அந்த டாபிக் உள்ள எடுக்கல. நான் என்னைக்கு அரசியல் பொது வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வச்சனோ இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே இந்த குரலை நான் ஒழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ ஓகே
அதே மாதிரிதான் மதுவுக்கு எதிரான குரலாகவும் நாம ஒழிச்சுக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் நான் வந்து வரலாறுன்னு சொன்னது.
ஓகே.
நீங்க இந்த புகை பிடிக்கிற விஷயத்தை பத்தி நான் பேசும்போது நீங்க என்னை பத்தி எதுவுமே தெரியாம நான் ஏதோ வந்து விஜய்க்கு எதிராக நான் வந்து பேசுறேங்கிற மாதிரி எடுத்துட்டு போகாதீங்கிறத அடிப்படையில தான் என் வரலாறு தெரியுமான்னு கேட்டது.
ஸோ அதுக்கு இப்போ வந்து புரியுது.
நீங்களே பார்க்கலாம்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது இளைஞர்களுடைய வந்து புகைப்படம் புகைப்பழக்கமும் இளைஞர்கள் வந்து சீரழிக்கக்கூடிய குடிப்பழக்கமும் இருக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் அரசியலுக்குள் வந்திருக்கிறேன். அதுவரை இல்லாமல் பெண்களுக்கான கோரி ம்
இல்ல அதற்காக வரல. அதாவதுங்க முதல்ல ஒரு சுய நினைவோடையும் ஒரு போதைக்கு அடிமையாகாமலும் மனிதகுலம் இருந்தால்தான் நாம சொல்றதை அவங்க புரிஞ்சுக்க முடியும்.
எஸ் எஸ்
போதையில தள்ளாடிக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட போய் நீங்க போயிட்டு அவங்கள சிந்தனையை தூண்டணும்னா தூண்ட முடியுமா? முடியாது.
முடியாது.
இன்னைக்கு பெண்கள் டிவி சீரியலுக்கு அடிமையாயிட்டாங்க, ஆண்கள் மதுவுக்கு அடிமையாயிட்டாங்க, கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிட்டாங்க, பள்ளி மாணவர்கள் புகைப்பிடிக்கிறதுக்கு அடிமையாயிட்டாங்க. இது மாதிரி பல்வேறு விதமான தன்னுடைய இந்த மாதிரி விஷயத்துக்கு அடிமையாக்கிட்டு அவர்களை எல்லாம் சிந்திக்க விடாமல் தடுத்து ஒரு அரசியல் நடக்குது. அந்த அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். முதல் உங்களுடைய தனி மனித வாழ்க்கை ஒழுங்கா இருந்தாதான் நம்ம நாடு வளர்ச்சி பெறும். அப்படிங்கிறதுனாலதான் அந்த அடிப்படையை சரி செய்ய வேண்டும்ங்கிற நோக்கத்தோட தான் நான் செயல்படுறேன்.
சூப்பர் மேடம், சூப்பர். அருமையான எங்களுடைய கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்க. இந்த அனைத்து மக்கள் அரசியல் கட்சி எப்போது உறுப்பினர்களை சேர்த்து நீங்கள் ஒரு பெரிய கட்சியாக உருவாக்க இருக்கிறீர்கள்?
இல்ல, வேலைகள் நடந்துகிட்டே இருக்குங்க. இப்ப கூட இன்னும் அடுத்த மாதத்துல ஒரு பொதுக்குழு கூட்டம் கூட்டுறோம். நிர்வாகிகள் எல்லாம் நாங்க இந்த கொரோனா வந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் எல்லா வேலைகளுமே கொஞ்சம் தாமதப்பட்டுருச்சு. இனிமே நாங்க வேகமாக செயல்படுறோம். நிறைய உறுப்பினர்கள் எல்லா மாவட்டங்கள்ல இருந்துமே இணையிறாங்க. அவர்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி மாவட்டம் தோறும் நாங்க கூட்டங்களை அமைத்து செயல்பட தொடங்கிடுவோம்.
இன்னைக்கு வந்து முக்கியமா ட்ரெண்டா பேசக்கூடியது, நீங்க வந்து குவைத்துக்கு வந்திருக்கிறீங்க, இருந்தாலும் இன்னைக்கு வந்து துணை முதல்வராக ஸ்டாலினோட பையன்
உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்னைக்கு வந்து பொறுப்பேற்றிருக்காங்க.
ஆஹ்
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, அது வந்து ஒரு மகனாக பிறந்ததற்காக கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பா தான் நான் பார்க்க முடியும். அதற்கு வேற விளக்கம் கொடுக்க முடியாது. ஏன்னா திறமை திறமையாக ஒரு அரசியலை கையாளக்கூடிய பலர் இருக்கும்போது, பல ஆண்டுகள் அனுபவத்தோடையும் பல போராட்டங்களையும் பல சிறை வாழ்க்கையும் அனுபவித்த பலர் இருக்கும்போது, இன்றைக்கு ஒருத்தருக்கு துணை முதல்வர் பொறுப்பு அரசியலுக்குள்ள வந்து ஐந்து ஆண்டுகளுக்குள்ள கிடைச்சிருக்குன்னா அதை நம்ம வேறு எப்படி பார்க்க முடியும்? மன்னராட்சி முறை மாதிரி. அதாவது துணை முதல்வருங்கிற பொறுப்பு முதல்ல அரசியல் அமைப்புல இல்லாத பொறுப்பு. அதனால அதை ஒரு பொறுப்பாக நாம பேசக்கூடாது. அவங்க வேணா கட்சிக்குள்ள வச்சுக்கலாம். துணை முதல்வர்னு அவங்க கட்சிக்கு துணை முதல்வராகத்தான் அவர் இருக்க முடியுமே தவிர இது எல்லாருக்குமான துணை முதல்வராக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா அரசியல் அமைப்புல அப்படி ஒரு பொறுப்பே கிடையாது. அதுதான் உண்மை.
ஓகே,
இருந்த போதிலும் அவர்கள் அவரை வந்து அடுத்த வேறு பொறுப்புக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில இவ்வளவு சீக்கிரம் உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் நடிகரை நடிகரா இருந்து நடிச்சாரே தவிர மற்றபடி மக்களுக்காக ஒரு செங்கல்ல தூக்கிட்டு ஒரு முட்டையை தூக்கிக்கிட்டு இப்படி நின்னதுனால அவர் வந்து ஒரு பெரிய தலைவர் கிடையாது. அதை விட அதை விட களம் கண்டு பல போராட்டங்கள் பல இழுச்சொற்கள் அதெல்லாம் தாங்கி நாங்கெல்லாம் இருக்கோம். உண்மையிலேயே நான்லாம் சீனியர் தான் அவரை விட.
எஸ்.
அதனால சொல்றேன் அரசியல்.
ஏன்னா அதுலயே இப்ப சீனியர் சொன்னோன்னே அந்த கட்சியிலேயே நிறைய சீனியர்ஸ் இருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் அந்த பொறுப்புகள் வழங்காம இது குடும்பம் சார்ந்த, அதாவது முதல்ல வந்து கலைஞர், அடுத்தது வந்து உதய ஸ்டாலின்.
ஆமா, அவங்க ஆமா இல்ல இல்ல அதான் மன்னராட்சி முறை.
ம்
நான் என்ன சொல்றேன்னா, வாரிசு வர்றது தவறு இல்ல, தகுதி இல்லாத வாரிசா இருக்கிறாருங்கிறது தான் பிரச்சனை. ஆனா ஏன்னா எந்த இடத்துலயாவது இதுதான் தகுதின்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா திமுகவுல கொள்கைக்காக சேர்ந்த கூட்டம்னு சொல்லுவாங்க முன்னால்.
ம் ம்
ஆனா இன்றைக்கு கொள்கை என்னன்னா ஒற்றை கொள்கையாக பணம் ஈட்ட வேண்டும், ஏதோ நம்ம சம்பாதிச்சா போதும். அதனாலதான் அங்க யாரும் இப்ப கேள்வி கேட்டு எந்த பிரச்சனையும் எழாமல் இருக்கிறது. இல்லைன்னா அங்க பிரச்சனை வரும்ல.
ஆமாங்க.
ஏன் அனுபவம் உள்ளவர்களுக்கும் வயது நல்லா கூட இருக்கு எல்லாருக்கும் அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்காம நீங்க இவருக்கு கொடுக்குறீங்க. அவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் கவலை இல்லை. வயது வித்தியாசம் பார்க்காம காலில் விழுகிறாங்க. எந்த எந்த நோக்கமும் கிடையாது அவருக்கு. ஒற்றை நோக்கம், ஒற்றை கொள்கை, பணம் சம்பாதிக்க வேண்டும்.
ஓகே,
இவங்கதான் இன்னைக்கு திமுக அதிகபட்சமாக இருக்கிறார்கள். கொள்கைக்காக இருக்கிறவங்க எல்லாம் பாவங்க.
ஆமாம்.
அவங்கெல்லாம் கார்வ அளவுக்கு கருணாநிதி படத்தையும் எத்தனை அளவுக்கு அண்ணா படத்தையும் போட்டு அவங்க அந்த அதையே பார்த்து சகித்துக் கொள்ள முடியாம சொல்ல சொல்லனா துயரத்துல இருக்காங்க. உண்மையான திமுகவுடைய கொள்கை பிடிப்புல இருக்கக்கூடியவர்கள் மன குமுறலோட மன அழுத்தத்தோட இருக்கிறாங்க. என்னடா நம்ம கட்சி இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் என்ன செய்வது, இதுதான் நிலைமை. தமிழ்நாட்டோட நிலை கொஞ்சம் கஷ்டம்தான்.
மிக்க நன்றிங்க மேடம். கடைசியாக உங்களுக்கு இறுதியாக ஒரு கேள்வி. வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கத்திற்கு வந்து சிறப்பான ஒரு மேடை பேச்சு கொடுத்தீங்க. ஏன்னா அரசியல் பேசக்கூடாது என்ற கோரி நிர்வாகிகளுடைய கோரிக்கையை ஏற்று நீங்க பொதுவாகவே நல்லா அருமையாகவே அழகாக கவிதைக்கு நடையோடு நீங்க வந்து அனைவரையும் கைத்தட்டி ரசிக்கிற அளவிற்கு உங்களுடைய பேச்சு திறமை இருந்தது. உண்மையிலே அந்த உங்களை படைத்த தாய் தந்தைக்கும் அந்த இறைவனுக்கும் மிக நன்றி கூறுகிறேன். அந்த விழாவில் வந்து கலந்து கொண்ட உங்களோட அனுபவங்களை இறுதியாக சொல்லி இந்த வீடியோவை முடிக்கலாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆஹ்
அந்த நான்கு நாள் பயணமாக வந்த வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கத்திற்கு நீங்கள் எப்போது நன்றி, எப்படி நன்றி தெரிவிக்க இருக்கிறீர்கள்?
நிச்சயமாகங்க. நான் வந்து விமான நிலையத்துல இறங்கி குவைத் மண்ணை தொட்டதுல இருந்தே பல இதயங்களை அவங்களோட அன்புல நாங்க அப்படியே மிதந்துட்டு இருக்கேன். இன்னும் நாலு மணி நேரத்துல நான் பிளைட்ல ஏறி உட்காரணும்னா எனக்கு அதற்கு கூட மனம் இல்லை. அந்த அளவுக்கு இந்த நான்கு நாட்களாக தன்னுடைய உண்மையான பாசத்தை பொழிந்து அந்த மேடையில கூட நான் ஒரு குடும்பமாக தான் நினைச்சேன். நீங்க சொல்வது போல நான் அரசியலை கடந்து பேசியதற்கு காரணம், இங்க வெளிநாடு வாழ் தமிழர்கள் ஒவ்வொருவருடைய நிலையும் நானும் வெளிநாடு வாழ் தமிழராக இருந்ததுனால அந்த நிலையை உணர்ந்து, எப்படி நாம ஒரு பள்ளியில குழந்தையை விட்டுட்டு வந்தோம்னா அந்த பள்ளிக்கு நாம வந்து என்னதான் நடந்தாலும் பள்ளிக்கூடத்துல புள்ள படிக்குதுன்னு நினைப்போம்ல, அது மாதிரி இங்க நம்ம தமிழர்கள் சகோதர சகோதரிகள் எல்லாம் இருக்காங்க, அவங்க நல்லா இருக்கணுங்கிறத தவிர எங்களுக்கு வேற எந்த நோக்கமும் இல்லை அப்படிங்கறது அடிப்படையில தான் அந்த பேச்சு கூட அமைஞ்சிச்சே தவிர அரசியல் பேசணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைதான். ஆனா எல்லா இடத்துலயும் அரசியல் பேசணும் அவசியம் கிடையாது, அவசியம் இல்லை. அவர்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது அந்த பதினான்கு கோரிக்கைகள் உண்மையாகவே அவர்களுக்கு கிடைக்கப்பட வேண்டிய கோரிக்கைகள். அந்த கோரிக்கைகளை நான் அரசாங்கத்திடம் வலியுறுத்தி எப்படியாவது அதை எவ்வளவு கூடிய விரைவில் வந்து அமல்படுத்த முடியுமோ அதுக்கு முழுமையாக அனைத்து மக்கள் அரசியல் கட்சி உடனிருந்து செயல்படுங்கிறத நான் இந்த நேரத்துல
மிக்க நன்றி மேடம். உங்களோட இந்த குவைத் தேசத்தில் சர்க் என்ற தவறு குவைத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த சர்க் டவரில் உங்களை சந்தித்ததில் மனமார்ந்த நன்றியை பாராட்டுகிறோம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.